என் தாய்மொழி தமிழ் இங்க பெயர் பலகைகளில் இல்லை, ஆட்சி மொழியா இல்லை, அலுவல் மொழியா இல்லை, கோப்புகளில் இல்லை. இங்க வரலாற்று அதிகாரி வந்து உயர்துறை அதிகாரிகளா செயலாளராக காவல்துறையில் வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில் படிச்சவனை எடுத்தானாக்கா அவன் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அபிடோட் தாக்கல் பண்ணுறதுக்கு தகுதியானவன் ஆங்கிலத்தில் அவனால் பண்ண முடியாது. அப்போ நாங்கள் தமிழ் வழியில் படித்த தமிழர்கள் நாங்கள் எங்கே போகிறது? நீ வாடா என் தமிழை கற்றுக்கிட்டு என் நாட்டில் வேலை செய்ய. அதான் தெலுங்கானா உத்தரவு போட்டிருக்காங்க இல்லை, சிபிஎஸ்சி ஸ்கூல்லையே நீங்கள் என்ன பண்ணி உத்தரவை நான் படிக்கிறேன், இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்க. அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன், பேச அனுமதி கேட்குறேன், அனுமதியை மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் தகராறு செய்யும் நோக்கமல்ல, என் தாய்மொழி தமிழுக்கு இழுக்க ஏற்பட்டது. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன், உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்லை. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்தலாம், எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்குன்னு நான் சொல்கிறேன். இதை சொன்னால் சேகர் பாபு எழுந்து கத்துறாரு, எதுக்கு எதுக்கு தான் நீனே எழுந்து பேசுகிறேன். நான் கேட்குறேன், அங்கே அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு, இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர் பாபுக்கு வருது? என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?